Hello friends, welcome. இன்றைக்கி நம்ம ஒரு மிளகு குழம்பு பார்க்கலாம். இந்த மழை காலமாச்சு, நம்ம வந்து மிளகு குழம்பு செஞ்சு அப்பப்போ சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கடாய் அடுப்பில் வச்சுருக்கிறேன். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா பெஸ்ட்டு. இதுக்காக நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு மூணு டீஸ்பூன் மிளகு எடுத்துருக்கிறேன். இதை நம்ம வறுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரி வறுபட்டு வரணும். மிளகுலாம் நல்லா பொரியும் போது தான் நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மிளகு குழம்பு மழை காலத்தில் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதுக்கு நான் மிளகாத்தூள் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இந்த மிளகுல உள்ள காரம் மட்டும்தான் நமக்கு நல்லாயிருக்கும். இது கூட கீரையும் பார்க்கலாம். நம்ம மணத்தக்காளி கீரை தான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். நல்லா பருப்பு போட்டு கடைய போகிறோம். அதுவும் எப்படி கடையலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இடையில இடையில சின்ன சின்ன டிப்ஸ் இருக்கும். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நல்லா புரியும். அப்புறம் இதோட வந்து கொப்பரை தேங்காய், ஒரு மூணு பல் பூண்டு, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். கொப்பரை தேங்காய் இல்லைன்னா ஃப்ரெஷ் தேங்காய் கூட போட்டுக்கலாம். குழம்பு வகைங்களுக்கு கொஞ்சம் கொப்பரை தேங்காய் போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும், குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா லைட்டாக வறுத்தா போதும். தேங்காய் போட்டதுக்கப்புறம் ரொம்ப வறுக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. லைட்டாக வறுத்து மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துக்கலாம். புளி ஊற வச்சுருக்கிறேன். இதுக்கு ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்து புளி ஊற வச்சுக்கோங்க. இது கூட வேறு எந்த பொடியும் போட போகிறதுனால மிளகா மிளகு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே போட்டுக்கோங்க. இதை அப்படியே இருத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். எண்ணெயை அப்படியே இருத்துக்கோங்க. சூடு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் அரைக்கலாம். கடாயில் அதே கடாயிலே செய்யலாம். இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டு தாளிச்சிக்கோங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சதுக்கப்புறம் மற்றதெல்லாம் போடலாம். கொஞ்சம் ஆனியன், பூண்டு பூண்டு வெங்காயமும் உரித்து வச்சுருக்கிறேன். வெந்தயம் ஏற்கனவே வறுத்தாச்சுனால இதில் போட வேண்டாம். இப்போது வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை மூணும் இதோட கடுகு வெடிச்சதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அப்படியே அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டையும் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இதோட ஊற்றிக்கலாம். அரைச்சி வச்ச பேஸ்ட் ஊற்றி கூட கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிக்கணும். புளி குழம்புலாம் வைக்கிற மாதிரி எல்லாம் நல்லா கொதிக்கணும். கொதிச்சாதான் நல்லா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
அரைச்சி வச்சிருக்க ஜார் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கழுவி அதையும் இதோட தண்ணி ஊற்றிக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். அதோட குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அதை பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அது வந்து தர தரன்னு கொதிக்கணும். கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு உங்களுக்கு பிடிக்கும்னா கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இந்த புளி சேர்க்குற எல்லா ஐட்டங்களுக்கும் கொஞ்சம் லைட்டாக வெல்லம் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டாக ஒரு ஒரு பிஞ்ச் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. புளி சேர்க்குற ஐட்டங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் வெல்லம் சேர்த்திங்கன்னா உடம்புக்கு நல்லது. குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக எடுத்து கொடுக்கும். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா சுருங்கி வரும். சுருங்கி வந்ததுக்கப்புறம் இறக்கிடலாம். அதை கூட குழம்பு மிளகாத்தூள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இதுவே போதும். ஆனால் பாருங்கள், குழம்பு நல்லா சுருங்கிடுச்சு. அவ்வளோதான், நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு கொதிச்சது உடனே வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அதே கடாயிலே விடாதீங்க. அலுமினியம், இரும்பு அந்த மாதிரி ஐட்டங்கள்ல நீங்கள் சாப்பாடு செய்யறதா இருந்தால் உடனே வேறு பாத்திரத்துக்கு குழம்ப மாற்றிடணும். ஓகே, நம்ம இப்போ வந்து கீரை பார்க்கலாம். கீரை வந்து கடையை தான் போடுவோம், பருப்பு போட்டு. அதுக்கு நான் மணத்தக்காளி கீரை எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த கீரை வேணாலும் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். எனக்கு மணத்தக்காளி கீரை கிடச்சிது இன்றைக்கி. இதை நம்ம ஆஞ்சி எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணலாம் வேண்டாம், க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதோட நம்ம தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி அலசிக்கலாம். ஓகே, இதோட நம்ம வந்து பருப்பு, சிறுபருப்பு, துவரம்பருப்பு இது ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் இருக்கும். எடுத்துட்டு தண்ணி ஊற்ற வேண்டாம், லேசாக இருந்தால் போதும் தண்ணி. ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுட்டு இந்த கீரை வந்து கழுவி வச்சுருக்கிறேன். தண்ணியில் போட்டு ரெண்டு மூணு வாட்டி அலசிக்கோங்க. கீரைங்களை மட்டும் அலசிட்டு இதோட சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் ஆனியன், கார்லிக் ரெண்டும் உரித்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லைன்னா பரவாயில்ல, பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு மூணு நாலு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அது கூட லைட்டாக வந்து மஞ்சள்தூள் போட்டுக்கோங்க. போட்டு குக்கர் மூடி வச்சிடலாம். இதில் ஒரு ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. அந்த தக்காளி போ போடுறது வந்து வீடியோ எடுக்கலைன்னா, ஸோ இதில் ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கோங்க.
ஒரு மூணு நாலு விசில் நல்லா சிம்மில் வச்சு குக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கரண்டி வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. அப்புறம் வந்து மத்து போட்டு மசிக்கலாம். பார்க்க அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் அப்படியே முழுசாக இருக்கிற மாதிரி கடைஞ்சோன்னா நல்லா மசிஞ்சிரும். நல்லா வெந்துருச்சு. நல்லா கடைஞ்சிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இன்னும் கடையணும். உப்பு போட்டு கடைஞ்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா மசியும். கல் உப்பு போட்டு கடைங்க. இந்த கடைய விருப்பம் இல்லை அப்படின்னா மிக்சியில் ஒரு பல்ஸில் விட்டு எடுத்துக்கோங்க. கடைஞ்சா நல்லாயிருக்கும். இன்னும் நல்லா மசிஞ்சிருச்சு பாருங்கள். கீரை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். அதுவும் காரக்குழம்பு, மிளகு குழம்பு, சுண்டாத்து குழம்பு கூடலாம் கீரை சூப்பராக இருக்கும். இதை வச்சு சாப்பிடும்போது இதுக்கு ஒரு தாளிப்பு பார்க்கலாம். கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் வச்சுருக்கிறேன். அதோட கடுகு, உளுத்தம் பருப்பு, ரெண்டு மொ காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலர் மாறி வரணும். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா கலர் பொன்னிறமாக மாறி வரும்போது தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வதங்கட்டும், இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் கலர் மாறி இருக்கும். இதை நம்ம அப்படியே எடுத்து கீரையில் சேர்த்துக்கலாம். நல்லா சூடாக எடுத்து ஊற்றி மூடி வச்சுருங்க, நல்லாயிருக்கும் வாசனை. கீரை நீங்கள் குழம்பு இல்லாமல் கூட வெறுமனையாக ஊற்றி கூட சாப்பிட்லாம் சாதத்தில், அவ்வளோ நல்லாயிருக்கும் கீரை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது கா மிளகு குழம்பும் கீரையும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.